ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான சிம்பிளான இட்லி குருமா தான் செஞ்சுருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டேன். கடலெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லைனா சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா சாஃப்டாக வதங்கணும். இந்த குருமா பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 10-15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இட்லி தோசை சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் இது நல்லாயிருக்கும். சாதத்துக்கு வந்து இது அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க போதும். இப்போ இதில் வந்து தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டோம்னா, தக்காளி சேர்த்தோடனே உப்பு சேர்த்துட்டோம்னாக்கா சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிறேங்க. மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்துருச்சுன்னா இந்த குருமா ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் வச்சு ஈஸியாக செஞ்சிடலாங்க. டக்குன்னு யாரோ ஒரு கெஸ்ட்டு வந்துட்டா கூட நம்ம இதை வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு 10-15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம், ரெடி பண்ணிடலாம். இந்த மசாலா பாருங்கள், இந்த அளவு நல்லா சாஃப்டாக வெந்துடணும். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், அடி பிடிக்காமல் இருக்கும். அப்போ தான் ஒரு 2 நிமிஷம் இந்த மசாலா நல்லா வேகட்டும். மசாலா நல்லா வெந்துருச்சு. நான் ஒரு கேரட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொதிக்க கொதிக்க வச்சு கொத்தமல்லி தலையை சேர்த்துட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான இட்லி குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் நான் அரைச்சி வச்சுருக்கேன் தேங்காய் விழுதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுட்டோம்னா ரெடி ஆயிருங்க இந்த குருமா. இந்த குருமா செய்யலே பார்த்திங்கன்னா சோம்பு சேர்த்துருக்கனால நல்ல வாசமாக இருக்கும். இதில் இப்போ கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறேன். சும்மா லைட்டாக ஒரு ஸ்ப்ரிங்கிள் அப்படியே புழிஞ்சு விட்டுருங்க, போதும்.
சூப்பராக இருக்குது பாருங்கள் குருமா. திக்காக இருக்கும் நல்லா, பொட்டுக்கடலை சேர்த்துருக்கனால. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான இட்லி குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டோம்னா அவ்வளோதாங்க, இந்த குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்புக்கு கொஞ்சமாக தேங்காய் இருந்தால் போதும். இந்த அளவு தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம்.
சூப்பரான குருமா ரெடி ஆயிருச்சுங்க. இது வந்து இன்றைக்கி நான் தோசைக்கு தான் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கண்டிப்பாக இந்த குருமா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.